சார், குதிக்கால் எலும்பு வளருதுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்றாங்க. எனக்கு எலும்பு வளர்ந்துருச்சு, அதனால பெயினா இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்களே சார், அது உண்மையா? அது அந்த மாதிரி இருக்கா? எலும்பு வளர்றதுக்கான சாத்தியக்கூறு இருக்கா?
இந்த கேல்கேனியல் ஸ்பர், குதிகால் அந்த பெயின் அப்படின்னு சொல்லி நிறைய பேஷண்ட்ஸ் வராங்க. அவங்களுடைய இந்த எக்ஸ்ரேல பார்த்தீங்கன்னா இந்த குதிகால் இந்த கேல்கேனியல் போனில் வந்து ஒரு ஃபாக் மாதிரி இருக்கும், ஒரு படலம் மாதிரி இருக்கும். ஏன் மெயினாக அங்கே போய் அந்த கால்சியம் டெபாசிட் மெயினாக ஏன் ஆகுது அப்படின்னா, உடம்போட வெயிட் வந்து எந்த இடத்துல ரொம்ப ப்ரெஷர் அதிகமாக, இப்போ ஹீல்ஸில் வந்து லோடு அதிகமாக கொடுக்கும்போது அங்கே போயிட்டு அந்த கால்சியம் டெபாசிட் ஆகும். இதுக்கு வந்து இம்ப்ராப்பர் வெயிட் டிஸ்ட்ரிபியூஷனால தான் இந்த பிரச்சனை வருது. அந்த பாதத்துக்கு வந்து சரியான முறையில் வெயிட் ஈக்குவலாக போகும்போது அந்த இடத்துல கால்சியம் டெபாசிட் ஆகிறது தடுக்க முடியும். இன்னொன்று அதே மாதிரி வந்து உடல் பருமனும் ஒரு முக்கியமான காரணம். ஸோ இதை நாங்கள் என்ன மாதிரியான ட்ரீட்மெண்ட் இது கொடுக்குறோம் அப்படின்னா, அந்த எந்த இடத்துல வலி இருக்குன்னு அதை செக் பண்ணிவிட்டு அதுக்கான சில வர்ம புள்ளிகளை அந்த மேனுவல் தெரப்பி நம்ம கொடுத்துட்டு நல்ல அந்த ஸ்ட்ரெச்சிங் எக்ஸசைஸ் இருக்குது. இதுக்குன்னே இந்த காலுக்கு வந்து அந்த டைலேட் பண்ணுறது, அந்த கரைக்கிறதுக்குன்னு சில எக்ஸசைஸ் இருக்குது. அந்த நம்ம எக்ஸசைஸ் ஸ்ட்ரெச்சஸ் கொடுக்கும்போது அந்த அங்கே வந்து ஏற்பட்ட அந்த டெபாசிட்ஸ் வந்து கரைய ஆரம்பிச்சிரும். அதுக்கப்புறம் அவங்க வந்து மெயின்னா என்ன சொல்கிறோன்னு கேட்டிங்கன்னா, வெறுங்காலில் நடக்கக்கூடாது. ஏன்னா இப்போ யூஸ் பண்ண அந்த டைல் சர்ஃபேஸ் எல்லாமே ரொம்ப ஹார்டாக இருக்கிறதுனால அந்த குதிகாலுடைய செப்பல் ஏதாவது சாஃப்ட் குஷனிங் செப்பல் அவங்க யூஸ் பண்ணிட்டு இந்த ஸ்ட்ரெச்சஸை கரெக்டாக ஃபாலோ பண்ணி நம்ம பண்ணுற இந்த ட்ரீட்மெண்ட் வந்து ஒரு 10லேருந்து 20 செஷன்ஸ் அவங்க பண்ணும்போது இதுலேருந்து கம்ப்ளீட்டாக சரியாயிடும். பட் டைம் எடுக்கும், ஒவ்வொருத்தரும் வர்றதை பொறுத்து. மைல்டாக வரும்போது சீக்கிரமாக சரியாயிடும், கொஞ்சம் சிவியராக வரும்போது டைம் எடுக்கும். பட் இதில் 100% நம்ம சரி பண்ண முடியும். அதே மாதிரி நிறைய பேர் என்ன பயப்படுறாங்க அப்படின்னா, இங்கே வந்து இன்ஜெக்ஷன் போடணும்னு சொல்கிறாங்க, இதுக்கு வந்து ஷேவிங் மெத்தட், அதாவது வந்து அந்த போன்லேயே வந்து அந்த எங்கே டெபாசிட் ஆகுது அதை ஷேவ் பண்ணணும் அப்படின்லாம் சொல்கிறாங்களே, எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய பேஷண்ட்ஸ் வராங்க. நம்ம இயற்கை முறையில் இதை கம்ப்ளீட்டாக சரி பண்ண முடியும். நிறைய பேஷண்ட்ஸ் இப்போ சரியாக நல்லாவே இருக்காங்க.
மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.